கன்னி ராசி நேயர்களே, தங்களது மார்ச் மாத பலனை பற்றி இப்போது பார்ப்போம். தங்களது ராசிக்கு குரு ஒன்பதிலிருந்து தங்களது ராசி மூன்றாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடங்களை பார்வை செய்கின்றார். ராசியை குரு பார்ப்பதால் உங்களுக்கு சகல விதத்திலும் ஒரு நன்மையும் எல்லா விதத்திலும் எல்லா காரியங்களும் ஒரு ஜெயமே உண்டாகும் ஒரு நிலையே உருவாகும். மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் என்று பார்த்தீங்கன்னா சகோதரத்துவத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு இடம். ஆகவே அந்த சகோதரம் மற்றும் தைரியம் என்று பார்க்க போனீங்கன்னால் சகோதரர் உறவு மேம்படும். தங்கள் உறவினர்கள், சகோதரர்கள் இவர்களிடம் உங்களுடைய உறவு மேம்படும், நல்லபடியாக இருக்கும். மற்றும் ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் என்ற போது உங்கள் புத்திரர்கள் மற்றும் குழந்தைகளுடைய படிப்பு இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய புத் தங்களுடைய புத்திரர்களுடைய வளர்ச்சியை பற்றி அதில் நீங்கள் கவனம் செலுத்த பற்றி சொல்லக்கூடிய. ஆகவே குரு வந்து உங்களுக்கு ராசியிலேயும் பார்க்குறாரு, மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால நல்ல இடங்களை பார்ப்பதனால் உங்களுக்கு யோகம் ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு நேர் ஏழாம் வீடான கன்னிக்கு நேர் ஏழாம் வீடான மீனத்தில் நான்கு ராசிகள் தற்போது இருக்கின்றார்கள், சஞ்சரிக்கின்றார்கள். சுக்கிரன் மற்றும் ராகு, சூரியன் பதினாலாம் தேதி வராரு, சூரியன், புதன், இப்படி நாலு பேர் இருக்காங்க. உங்கள் ராசிநாதனாகிய புதன் உங்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்து, உங்களுக்கு யோகக்காரகரான சுக்கிரனோட சேர்ந்து உங்களுக்கு நேர் ஏழாம் வீட்டில் இருக்கார். அவர் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். அந்த யோகம் யோகக்காரர் வந்து உச்சம் பெற்றிருக்க இடத்துல உங்களுடைய ராசிநாதனும் அவருடன் இணைந்திருக்கின்றார். அதே இடத்தில் பரிவர்த்தனை பெற்ற குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். ஆக எல்லா பவர்ஃபுல்லான கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆக இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தப்பும் நடக்கிறதுக்கு, எந்த ஒரு குளறுபடியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எதை வேணாலும் தைரியமாக செஞ்சுக்கிட்டு போகலாம். அதுதான் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சொல்லலாம். அடுத்த மாதங்கிற போது அது சனி பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது வந்துடுது. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதங்கிறது அது வேறு சேஞ்ச் ஆகும். ஆனால் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சிறப்பாக இருக்குது. ஒன்று, செவ்வாய் அதே சமயம் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குற அதே நேரம் செவ்வாயும் பார்க்குறாரு, ராசியையும் பார்க்குறாரு. அப்போது இந்த மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இப்படி இதை பார்க்கும்போது என்னென்னா, நீங்கள் அந்த சிறப்புகள் நடக்கும்போது சில சில சிறு தடைகள், சிறு சிறு யோசிச்சு கொஞ்சம் செய்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் நிதானத்தோடு செய்யணும். அவ்வளோதானே தவிர நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியே ஜெயமே கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு மங்களகாரகன் என்று கொள்ளக்கூடிய செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு வரக்கூடிய வருவாயில் கொஞ்சம் அப்படியே தேக்கம் இருந்தால் கூட நல்ல வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு அமோகமாக இருக்கும். ஒன்று, சனி வந்து உங்களுக்கு ஆறிலிருந்து உங்களுடைய பன்னெண்டாம் வீடு மற்றும் எட்டாம் வீடு மூன்றாம் இடம் ஆகிய இடங்களை பார்க்கின்றார். ஆக மொத்தம் சனி பார்க்குற இடம் வந்து மூணாம் இடம் பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. மூணாம் இடம் தான் உங்களுக்கு ஒரு தைரியம். மூணு ஆறு பதினொன்று இந்த மாதிரி இடங்களெல்லாம் தீய கிரகங்கள் பார்த்தாலோ அல்லது தீய கிரகங்கள் இருந்தாலோ உங்களுக்கு அந்த இடத்தினுடைய சிறப்புகள் கிடைக்கும். அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மூணாம் இடத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் தாங்கள் தங்களுடைய மனைவி குடும்பத்தாருடன் இணக்கமாக சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு காரணம், அந்த ஒரு குறி தான் இதில் காமிக்குது. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற போது உங்களுக்கு விரயத்தை உண்டு பண்ணுவார். அது சுப விரயம்தான். ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்குறதுனால ஒரு சுப விரயம். இப்போ பையனை வந்து ஒரு படிக்க வைக்கிறதுக்கு பணம் கட்டுவீங்க, இல்லை ஒரு நல்ல காலேஜில் சேர்க்குறதுக்கு அதுக்கு கேபிட்டேஷன் கொடுப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சுப செலவுகள் எல்லாத்தையும் உண்டு பண்ணுவார் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால. எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிறு சிறு குறைபாடுகள், சிறு சிறு எதிர்ப்புகள், தர்க்கங்களுக்கெல்லாம் நீங்கள் பதிலுக்கு பதில் பேசி அதை பெருசாக்காமல் சமாளிச்சுக்கிட்டே போகணும். அதுதான் ஒன்று. அது மாதிரி மாணவர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஐந்தாம் இடத்தை வந்து உங்களுக்கு செவ்வாயும் பார்க்குறதுனால ஓவர் கான்ஃபிடென்ஸாகவே நினச்சிக்கிட்டு இருக்காமல் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். மற்றவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்காமல் நீங்கள் சுய புத்தியோட, அதாவது நீங்கள் உங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சீங்கன்னாவே போதும், அதில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. மற்றவங்க சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் டைவர்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறத காமிக்குது செவ்வாய் பார்வை. இதுதாங்க இந்த மாதம் உங்களுக்குள்ள ஒரு சிறப்பான நிகழ்வு. என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீச பஞ்ச நீச பங்க ராஜ யோகம் பெற்ற உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்ற யோகக்காரகனோட சுக்கிரனோட இணைவதும், அதே இடத்துல உங்களுக்கு ராகுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அபரிவிதமான வருமானத்தையும் நல்ல ஒரு சௌரியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் சிறப்பாக தான் நடக்கும். மார்ச் மாதம் உங்களுக்கு எந்த குறைபாடும் இருக்காது, சௌரியமாக நடத்திக்கிட்டு போகலாம். அதுதான் இந்த கன்னிராசிக்காரங்களே சொல்லலாம். வாழ்க வளமுடன். வணக்கம்.